சிஎஸ்கே பங்காளிகளை பொளந்து கட்டிய மும்பை கேப்டவுன், பதினாலு சிக்ஸ் பத்தொன்பது ஃபோர்ஸ், பரிதாப நிலையில் ஜேஎஸ்கே. ஜேஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை கேப்டவுன் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு ரன்கள் குவித்துள்ளது. உலகின் எந்த பகுதியில் சென்னை மும்பை அணிகள் விளையாடினாலும் ஆட்டத்தில் பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. அந்த வகையில் எஸ்ஏ லீக் இருபது தொடரின் ஆட்டத்தில் ஜேஎஸ்கே அணியை எதிர்த்து மும்பை கேப்டவுன் அணி களமிறங்கியுள்ளது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஜேஎஸ்கே அணி கேப்டன் டூ பிளேசிஸ் பந்து வீச்சை தேர்வு செய்தார். இதையடுத்து வான்டர் டூசன் ரிக்கல்டன் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. முதல் இரண்டு ஓவர்கள் நிதானம் காட்டிய மும்பை கேப்டவுன் அணி பேட்ஸ்மேன்கள் அதன் பிறகு அதிரடிக்கு திரும்பினார்கள். அதிலும் பர்கர் வீசிய நாலாவது ஓவரில் மட்டும் மூன்று சிக்ஸ் இரண்டு பவுண்டரி உட்பட இருபத்தேழு ரன்கள் விளாசப்பட்டது. தொடர்ந்து சிக்ஸரும் பவுண்டரியுமாய் விளாசி வாண்டர் டூசன் இருபத்தாறு பந்துகளில் அரை சதம் கடந்தார். இதனால் ஒன்பது ஓவர்களிலேயே ஜேஎஸ்கே அணி விக்கெட் இழப்பின்றி நூற்றி ஏழு ரன்கள் சேர்த்தது. தொடர்ந்து ரிக்கல்டன் இருபத்தி ஏழு பந்துகளில் அரை சதம் அடிக்க இவர்கள் இருவரையும் கட்டுப்படுத்த முடியாமல் ஜேஎஸ்கே பவுலர்கள் திணறினர். ஒவ்வொரு ஓவருக்கும் குறைந்தபட்சம் பதினைந்து ரன்களாவது அடிக்க வேண்டும் என்று இருவரும் பொளந்து கட்டினார்கள். இதனால் வெறும் நாற்பத்தாறு பந்துகளில் வாண்டர் டூசன் சதம் விளாச பதினைந்து புள்ளி ரெண்டு ஓவர்களில் இருநூறு ரன்கள் எட்டப்பட்டது. அதன்பின் வாண்டர் டூசன் நூற்றி நாலு ரன்களில் ஆட்டமிழக்க தொடர்ந்து வந்த பிரவிஸ் ஐந்து ரன்களிலும் லிவிங்ஸ்டன் பனிரெண்டு ரன்களிலும் அடுத்தடுத்த ஓவர்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். இருப்பினும் மறுமுனையில் நின்றிருந்த ரிக்கல்டன் சதம் விளாசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரும் தொண்ணூத்தெட்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். கடைசி நேரத்தில் ஜேஎஸ்கே அணி பவுலர்கள் கம்பேக் கொடுத்தனர். இதனால் மும்பை கேப்டவுன் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூத்தி நாற்பத்தி மூணு ரன்கள் குவித்துள்ளது. எஸ்ஏ இருபது லீக் தொடரில் அடிக்கப்பட்ட இரண்டாவது அதிகபட்ச ஸ்கோர் இதுவாகும். மேலும் ஜேஎஸ்கே அணியின் பர்கர் வீசிய நாலு ஓவர்களில் ஐம்பத்தி மூணு ரன்கள் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார்.